கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் ரோட்டரி சங்கம் மற்றும் காட்டுமன்னார்கோவில் காவல்துறை, அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி இணைந்து பள்ளி மாணவிகளின் போதைப் பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணிக்கு ரோட்டரி சங்க திட்ட தலைவர் சண்முகவேலன் தலைமை தாங்கினார். ரோட்டரி சங்க தலைவர் அல்போன்ஸ் ஆரோக்கியராஜ் முன்னிலை வகித்தார். காவல் உதவி ஆய்வாளர் சையது அப்சல் பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் கலந்து கொண்ட பள்ளி மாணவிகள் போதைப் பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் காட்டுமன்னார்கோவில் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்றனர். இதில் பள்ளி தலைமை ஆசிரியை இளமதி, ரோட்டரி சங்க துணை ஆளுநர் எழில் சிவா, முன்னாள் தலைவர்கள் எழில் முருகன், நிஜார் அகமது, ஜாகிர் ஹுசேன், முருகேசன், தர்மா ராவ், சண்முகம், செயலாளர் கௌதமன், ஆசிரியர் பெலிக்ஸ் சேவியர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
குடிக்காதே குடிக்காதே மரணம் இலவசம். மது வாங்கினால் மரணம் இலவசம். புகையிலை நமக்கு குடிக்காதே, குடிக்காதே, உடல் கெட்டு குடிக்காதே, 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 உடல் கெட்டு நமக்கு பகையிலை. புகையிலை நமக்கு பகையிலை. மதுப்பழக்கம் அழிவின்.